ஜெய் ஸ்ரீ ஆஞ்சநேய. யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். உல்லங்கிய சிந்தோஹோ சலிலம் சலீலம் யசோகவன்ஹிம் ஜனகாத்மஜாயாः ஆதாய தேனைவ ததாஹ லங்காம் நமாமி தம் பிராஞ்சலிராஞ்சநேயம். சுந்தரகாண்டத்துல தியான ஸ்லோகங்கள்ல வரக்கூடிய முதல் தியான ஸ்லோகம் இதுதான். உல்லங்கிய சிந்தோஹோ சலிலம் சலீலம் யசோகவன்ஹிம் ஜனகாத்மஜாயாஹ. இங்க சொல்றச்சே ராட்சசர்கள் எல்லாம் ஆஞ்சநேயர்னுடைய வாலை கயர்களை கொண்டு கட்டி பின்பு அந்த வால்ல நெருப்ப வச்சுட்டா. ஆஞ்சநேயர் அசோகவனம், விபீஷ்ணன் இருந்த அரண்மனை, இது ரெண்டுத்தையும் தவிர்த்து மீதி எல்லா இடங்கள்லையும் ஆஞ்சநேயர் நெருப்ப வச்சுட்டார். அப்போ அசோகவனத்தை சுத்தி இருக்கிற எல்லா அரண்மனையும் ஆஞ்சநேயர் வச்சுட்டாரா? வெள்ள பறந்து வந்தாரா? அந்த அரண்மனையினுடைய வாயிலுக்கு வரும்பொழுது, அந்த இலங்கை ராஜ்யத்தினுடைய நுழைவாயிலுக்கு வரும்பொழுது ஆஞ்சநேயருக்கு தோணித்தான், நாம மாட்டுக்க சீதா பிராட்டி சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை அரண்மனைகளையும் எரிச்சுட்டோமே, சீதா பிராட்டிக்கு ஏதாவது ஆயிருக்குமோ, அவளை பத்தி நம்ம கொஞ்சம் கூட சிந்திக்கலையே, ஒருவேளை ஏதாவது ஆயிருந்ததுன்னா இப்படி எதுவும் ஆகக்கூடாதே அப்படின்னு பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டே பயத்தோடையே திரும்பி அசோக வாட்டிகைக்கு போனாரா ஆஞ்சநேயர். அங்க போய் பார்த்த உடனே சீதா பிராட்டி சௌக்கியமா இருக்கா, அவளுக்கு எதுவும் ஆகலைன்னு தெரிஞ்சுன்னுட்டார். பின்பு அவர் கொஞ்சம் நிம்மதியா இருந்தாராம். இது இங்க நாம அனுபவிக்க வேண்டிய விற்த்தாந்தம். இந்த இந்த தியான ஸ்லோகத்துல சொல்றச்சே எத்தனையோ ராட்சசர்கள் இவருடைய வாலை கட்டி போட்டா நெருப்ப வச்சா, ஆனா இந்த நெருப்பு ஆஞ்சநேயரோட வாலை சுடவே இல்லையா. மாறா அந்த நெருப்பு இவருக்கு குளிர்ச்சியை தந்துதான். எதனாலன்னு கேட்டா சீதா பிராட்டியினுடைய அனுகிரகத்தினால அவ வால நெருப்ப வச்சதும் இவருக்கு அந்த எரிச்சல் ஏற்படாம மாறா குளிர்ச்சி ஏற்பட்டுதான். வைதேகி சகிதம் அப்படிங்கிற ஸ்லோகத்துல சாதிக்கிறதே ஸ்ரீராமச்சந்திரன் வீராசனத்துல தங்க மண்டபத்துல லக்ஷ்மண பரத சத்ருக்னன் மற்றும் முனிவர்கள் இவாளோட கூட இவர் அந்த வீராசனத்துல எழுந்தருளி இருந்தாலும் ஆஞ்சநேயர் அந்த இடத்துல இருக்கவே ஸ்ரீராமச்சந்திரன் ஞான உபதேசத்தை விளக்கினார்னு அர்த்தம். அங்க வைதேகி சகிதம் ஸ்லோகத்துல அது என்ன ஸ்லோகம்னு பார்ப்போம். வைதேகி சகிதம் சுரத்ருமதலே ஹைமே மகாமண்டபே மத்தியே புஷ்பகமாசனே மணிமயே வீராசனே சுஸ்திதம் அக்ரே வாச்சயதி பிரபஞ்சன சுதே தத்வம் முனிப்யః பரம் வியாக்யாந்தம் பரதாதிபிஹி பரிவிருத்தம் ராமம் பஜே ஷியாமளம். இங்க அததான் அவர் சொல்றார். ஆஞ்சநேயர் அவரை ஸ்ரீராமச்சந்திரன் பாராட்டும் பொழுது நவவியாக்கரண வேத்தா அப்படின்னு சொன்னார். நவவியாக்கரண வேத்தா அப்படின்னு சொன்னா நவவியாக்கரணங்களை நன்கு தேர்ச்சி பெற்றவர்னு அர்த்தம். ஹனுமத் சமேன குருணா, ஆஞ்சநேயருக்கு நிகரான குரு இந்த உலகத்துல கிடையாது, அதுதான் அந்த இடத்துல அர்த்தம். அது அழகா அடுத்த ஸ்லோகம் தியான ஸ்லோகத்துல எடுத்து காண்பிக்கிறா பாருங்க. அவருடைய பராக்கிரமத்தை, புத்தி, அவருடைய யசஸ் எல்லாவற்றையும் இந்த தியான ஸ்லோகம் நமக்கு நிரூபணம் பண்றது. மனோஜவம் மாருத துல்லிய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூத முக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. மனோஜவம் மாருத துல்லிய வேகம், அவர் வாயு வேகத்துல பறந்தாராம், இலங்கையை சென்றடைந்தார். எத்தனையோ மலைகள், கடல்கள், நிலங்கள் எல்லாம் தாண்டி சஞ்சீவினி மலைய ஏந்திண்டு வந்தார். ஜிதேந்திரியம், அவருடைய இந்திரியங்களை அவ்வளவு நன்னா தன் வசத்தே வச்சுருப்பார். அவர் மனச நன்னா தன் வசத்தே வச்சுட்டு இருக்காருங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டா, இவர் சீதா பிராட்டிய தேடிண்டு இலங்கைக்குள்ள பறக்கறதே ராவணனுடைய அரண்மனைய தாண்டிதான் அவர் அசோக வாட்டிகாக்கு வந்தார். ராவணனுடைய அரண்மனையில ராவணனோட கூட அவனோட தர்ம பத்னி மண்டோதரி உறங்கின்னு இருந்தா. அந்த மண்டோதரிய கண்டும் காணாமல் போனார். எப்படின்னா, இவர் இதுதான் சீதா பிராட்டியா இருக்குமோன்னு ஒரு நிமிஷம் நினைச்சாராம். ஒரே ஒரு க்ஷணம் வெளியில இருந்து அப்படியே தூரக்கிலேந்து பார்த்துட்டு அலங்காரங்களோட இருக்காளே இவதான் சீதா பிராட்டி இருக்கும் நினைச்சுட்டு வெளில வந்தாராம். ஆனா மறுபடியும் தோணித்தான், சீதா பிராட்டி ராமனை பிரிஞ்சு இப்படி இருக்க மாட்டாளே, புத்தி இப்படி யோசிச்சுடுத்தேன்னு தப்பு பண்ணிட்டோமேன்னுட்டு திருப்பி அந்த இடத்துல தேட ஆரம்பிச்சாரா. அப்பதான் அசோகவனத்துல சீதைய கண்டார். சீதைய பார்த்த உடனே ஆஞ்சநேயருக்கு தோணித்தான், இப்படிப்பட்ட அழகுடையவள் தேஜஸ்வி சீதை, ரொம்ப சௌசல்யமா இருக்கா, வாத்சல்யமா இருக்கா, பாக்குறதேவே தெரியறது, கருணையே வடிவெடுத்தவள் நுட்டு. இப்படிப்பட்ட சீதையை பிரிஞ்சு அந்த ராமன் இன்னும் உயிரோடவா இருக்கான் அப்படின்னு யோசிச்சாராம். அவன் இன்னும் உயிரோட இருக்கானே, அதுவே பெரிய விஷயம்ட்டார் ஆஞ்சநேயர் அந்த இடத்துல. எதுக்காக சொன்னேன், இந்திரியங்களை எல்லாம் தன் வசத்தை வச்சுட்டு இருக்கக்கூடியவர் ஆஞ்சநேயர். அந்த ஸ்திரீ அந்த இடத்துல பார்த்தாலும் அவருக்கு எந்த விதமான தவறான எண்ணங்களும் ஏற்படல. ஒரு துளி அளவு கூட அவருக்கு அந்த மாதிரியான ஒரு எண்ணம் அந்த ஸ்திரீ மேல ஏற்படல. ஆஞ்சநேயர் வந்து அந்த அளவுக்கு அவருடைய இந்திரியங்களை கட்டுப்படுத்தி வச்சுட்டு இருக்கார். என்ன நடந்தாலும் அவருக்கு அந்த ஸ்திரீ மேல இருக்கக்கூடிய எண்ணங்கள் வரவே வராது. அதனாலதான் அவர் கடினமான அந்த பிரம்மச்சரிய விரதத்தை இன்னும் கடைபிடிச்சுட்டு இருக்கார். அதனால அப்படிப்பட்ட ஜிதேந்திரியத்தை கொண்டிருக்கூடியவர், இந்திரியங்களை ஜெயித்தவர் ஆஞ்சநேயர். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயர் புத்திமதாம் வரிஷ்டம், அவர் சொல்லின் செல்வன். எப்படின்னா சீதையே எட்டு லட்சணங்கள் நிரம்பி இருக்கிற புத்திசாலி யாருன்னு கேட்டா ஆஞ்சநேயர் தாங்கிறத யுத்த காண்டத்துல நூத்தி பதினாறாவது சர்க்கம் இருபத்தி ஏழாவது ஸ்லோகத்துல சாதிக்கிறார். புத்தியாஹி அஷ்டாங்கியா யுக்தம் துவமேவ அர்ஹசி பாஷித்தும் ஸ்லாகனீயோ அனிலஸ்ய துவம் புத்திர பரமதார்மிகஹ. எட்டு லட்சணங்கள் நிரம்பி இருக்கிற ஒரே ஒரு புருஷர் யாருன்னு கேட்டா ஆஞ்சநேயர் தானா. அந்த எட்டு லட்சணங்கள் என்னன்னு பார்த்தா மற்றவர்கள் என்ன சொல்றாங்கிறத தெளிவா புரிஞ்சுப்பாரா, எந்த விதமான குழப்பமும் இல்லாம. அவ சொன்ன விஷயத்த ஸ்மரணத்திலேயே வச்சுட்டு இருப்பாரா, மறக்காம. எப்ப தேவையோ அந்த விஷயத்தை திருப்பி ஞாபகப்படுத்தி பாப்பாராம். மற்றவர்களுக்கு புரியற மாதிரி அந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்ப்பார். ரொம்ப புத்திசாலிகள் ஆஞ்சநேயர் இடத்துல வாதம் பண்ணணும்னு வந்தா கூட அப்படிப்பட்ட புத்திசாலிகள் என்ன சொல்ல வராங்கிறத சரியா புரிஞ்சு விடுவார். அதே மாதிரி அவ எந்த கண்ணோட்டத்தோட அதை சொல்றா அப்படிங்கறதையும் அவர் புரிஞ்சுப்பார். அவ எந்த கண்ணோட்டத்தோட இதை சாதிக்கிறாங்கிறத புரிஞ்சுண்டா அதே கண்ணோட்டத்துல இவர் திருப்பி பதில் கொடுப்பாராம். ஆனா அந்த பதில் எல்லாம் இவர்கிட்ட தயாரா இருக்கும், யோசிக்க மாட்டார். அந்த இடத்துல தயாரா இருக்கும் அந்த பதில் எப்ப எப்படி கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும், யாருக்கு எப்படி சொன்னா அந்த விஷயம் புரியுங்கிறதெல்லாம் ஆஞ்சநேயர் தெரியும். அது ஆறாவது லட்சணம். ஏழாவது லட்சணம், சூக்ஷ்மமா இருக்கிற விஷயங்களை கூட ஆஞ்சநேயரால க்ஷண மாத்திரத்துல அர்த்தத்தை புரிஞ்சுக்க முடியும். க்ஷணம்ங்கிறதே ரொம்ப பெருசு, அதோட சின்னதா ஏதாவது ஒரு காலம் இருந்தா அதை சொல்லுங்க. நாடி வினாடி, வினாடியை விட சுருக்கமா சின்னதா, வினாடியை விட சின்னதா ஒரு காலத்தினுடைய சப்தம் இருந்ததுன்னா அதை பிரயோஜனப்படுத்தலைன்னா அவ்வளோ வேகமா அவர் சொல்ற விஷயத்துல இருக்கிற சூக்ஷ்மமான அர்த்தங்களை புரிஞ்சுடுவார். அதனால அதனால அப்படிப்பட்ட ஆஞ்சநேயர் உண்மையா என்ன இவ சாதிச்சிருக்கா, இதுக்கு என்ன அர்த்தம் வருங்கிறத தெளிவா புரிஞ்சுண்டு அவருடைய குரு என்ன சொல்றாரோ அதை மட்டுமே கேட்பாராம். கிட்டத்தட்ட ஒரு கிளி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். குரு பேசின வார்த்தைய தவிர்த்து வேற எதையும் இவர் பேச மாட்டார். அதாவது குரு சொன்ன வார்த்தைன்னு சொன்னா குரு சொன்ன அந்த விஷயங்களுக்கு புறம்பான ஒரு அர்த்தத்தை ஆஞ்சநேயர் சாதிக்க மாட்டார். குரு என்ன சொன்னாரோ அதை அப்படியே சாதிப்பார் ஆஞ்சநேயர். அது எட்டாவது லட்சணம். இது எல்லாருக்கும் வராதே. நம்மளாம் இந்த காலத்துல போறோம், நாலு விஷயத்த கத்துண்டு வரோம்னா அதுல ஏன் அர்த்தம் உங்க அர்த்தம் எல்லா அர்த்தத்தையும் போட்டு புகுத்தி குரு சொன்ன விஷயத்தை தவிர்த்து மீதி எல்லா அர்த்தத்தையும் வெளில கொட்டிட்டு இருக்கோம்.
தேசிகரையே திருமங்கை ஆழ்வார் கிளின்னு வர்ணனை பண்ற ஒரு பாசுரத்துல. ஏன்னு கேட்டா தேசிகரும் இதே மாதிரி தானா, அவர் ஆச்சாரியர்கள் பூர்வர்கள் சாதித்த விஷயங்களை மாத்தாம அதை அப்படியே வெளியில சொல்லுவார். நான் தான் கிளி அப்படின்பர் தேசிகர திருமங்கை ஆழ்வார். ஆனால் இந்த எட்டு லட்சணங்கள் ஆஞ்சநேயர்களுக்கு ஆஞ்சநேயருக்கு தான் இருக்குன்றா சீதா பிராட்டி. புத்தியாகி அஷ்டாங்கயா யுக்தம் துவமேவ அர்ஹசி பாஷித்தும் ஸ்லாகனீயோ அனிலஸ்ய துவம் புத்திர பரம தார்மிகः. ஆஞ்சநேயருக்கு நிகரான ஒரு குரு இந்த உலகத்திலே கிடையாது, தேடினாலும் கிடைக்காது. ஏன்னா இந்த எட்டு லட்சணங்களும் நிரம்பி இருக்கிற ஒரே ஒரு புருஷர் வந்து ஆஞ்சநேயர் மட்டும்தான். அவரை தவிர்த்து வேற குருவே நம்மளால ஸ்மரிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஆஞ்சநேயரை சீதா பிராட்டி இந்த சூடாமணி எல்லாம் அவரிடத்துல ஆஞ்சநேயர் கொடுக்கிறார், வந்த செய்தி எல்லாம் சொல்றார், இதெல்லாம் நடக்கிறது. அப்ப சீதா பிராட்டி ஆஞ்சநேயரை பார்த்து நீ என் பிள்ளை அப்படின்னு கொண்டாடினாளாம். அதே மாதிரி அங்க ராமர் அவரிடத்துல போயிட்டு சீத்தையை இந்த மாதிரி கண்டேன் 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 சீத்தையேன்னு சொன்ன உடனே ராமரும் அந்த இடத்துல அவர் ஆலிங்கனம் பண்ணிண்டு என் புத்திர நீ வந்து என்னோட பிள்ளை மாதிரி அப்படின்னாராம். அதனால்தான் துளசிதாசர் ஹனுமான் சாலிசா சாதிக்கிறதே பரணௌ ரகுவர் பிமல ஜசு ஜோதா யக்கு பலுச்சாரி அப்படின்னார். அந்த ரகுவருன்னு அந்த இடத்துல துளசிதாசர் ஏன் சாதிச்சார்னு கேட்டா, இங்க சீதையும் ஆஞ்சநேயர் தன்னுடைய புத்திரன் மாதிரி அப்படின்னு சொல்லிண்டா, ராமரும் புத்திரன் மாதிரின்னு சொல்லி ஆலிங்கனம் பண்ணிண்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ரகுவர் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னா, ரகுவர் அப்படின்னா ராம வம்சத்தை சேர்ந்தவர்னு அர்த்தம். இவா ரெண்டு பேருமே ஆஞ்சநேயரோட புத்திரனா பாவிச்சதுனால ஆஞ்சநேயரும் ரகுவம்சத்துல ஒருவனா மாறிட்டார். அதனால துளசிதாசர் வந்து ஹனுமான் சாலிசால ரகுவர் அப்படிங்கிற பதம் போடுறது ராமரை சொல்லல, ஆஞ்சநேயரை தான் சொன்னார். ஏன் அப்படின்னா அதுக்கு இதான் காரணமா. அப்படிப்பட்ட ஆஞ்சநேயர் அவரை அந்த ஸ்லோகத்துல அந்த மாதிரி சொல்றா, புத்திமதாம் வரிஷ்டம் அப்படின்னுட்டு. ஸ்ரீராமதூதம் அடுத்த பதம், ராமருக்கு தூதனாக சென்றவர். ராவணனுடைய சபைக்கு ஆஞ்சநேயர் ராமதூதனா முதல் முறை சென்ற போது ஆஞ்சநேயருக்கு அமரத்துக்கு ஆசனமே தரலையா ராவணன். உடனே அவர் தன்னுடைய வாளை வச்சுட்டு ஒரு கோட்டையே கட்டி அதுக்கு மேல ஏறி உக்காண்டார். அது எப்படி இருந்தது அந்த ஆசனம்னு கேட்டா, வாளால ஒரு ஆசனத்தை ஏற்படுத்தினாரே, அந்த ஆசனம் எப்படி இருந்ததுன்னா ராவணன் உட்கார்ந்து இருக்கிற அந்த சிம்ஹாசனத்துக்கு நிகரான நிலையில இருந்துதான் இந்த ஆசனம். ஆஞ்சநேயர் என்ன பண்ணிட்டாரா, ராவணன் எதிர்க்க நின்று இருக்கான யுத்தத்துக்கு, கூட ஆஞ்சநேயருக்கு பக்கத்துல ராமர், லக்ஷ்மணன், அப்புறம் ராமரனுடைய சைன்யம் இதெல்லாம் அமைஞ்சிருக்கு. ஆஞ்சநேயர் ராமரோட நின்றுருக்கார் யுத்தம் புரியறதுக்கு. அப்ப ஆஞ்சநேயர் ராவணனுக்கு மட்டும் எப்படி தோற்ற வச்சார்னா, ஒன்னும் தெரியாதவன், இதுவும் யுத்தத்தை பத்தி ஒரு அக்ஷரம் கூட தெரியாத ஒருவனா தன்னை பாவிச்சுட்டாரா ராவணனுக்கு முன்னாடி. ஏன் அப்படின்னா ராவணன் ராவணன் என்ன பண்றான், ஆஞ்சநேயர் இப்படி தோற்ற வைக்கிறத பார்த்துட்டு இவ்வளோ பெரிய பலசாலியா இருக்கிற ஆஞ்சநேயரே இப்படி தன்னை தோற்ற வச்சுட்டாருன்னா மீதி சாமர்த்தியமா இருக்கிற வானர சைன்யங்கள் எல்லாம் உள்ள யுத்தத்துக்கு இறங்கிட்டுனா என்ன ஆறுது அப்படின்னு ராவணன் நினைச்சுட்டானா ஹிருதயத்துல. பகவத்கீதையில ஹிருதயம் வியதாரயத்துன்னு சொல்றாரு இல்லையோ, கண்ணன் முதல்ல பாஞ்சஜன்யத்தை எடுத்து ஓதினார். அதுக்கப்புறமா பஞ்சபாண்டவர்கள் அவாவா சங்கத்தை எடுத்து சப்தம் எழுப்பினா. இப்படி அத்தனை சங்கங்கள் சப்தம் எழுப்பப்பட்ட பின்பு துரியோதனாதிகளுடைய ஹிருதயம் அப்படியே ஒரு க்ஷணத்துல சுக்கு நூறா உடஞ்சே போயிடுது. ஹிருதயம் வியதாரயத்து அப்படின்னு சொன்னாலும் இல்லையோ, இந்த இடத்துல ஹிருதயம் வியதாரயத்து தான். இந்த இடத்துல எப்படி ஹிருதயம் வியதாரயத்துன்னு கேட்டா, ராவணனுடைய ஹிருதயத்துல பயம் துளிர் விட்ட ஆரம்பிச்சுது. ஆஞ்சநேயர் தன்னை தோற்ற வச்சதை பார்த்து ராவணனுக்கு மெது மெதுவே ஹிருதயத்துல பயம் வளர ஆரம்பிச்சுதான். எங்க நாம தோத்து போயிடுவோமோங்கிற எண்ணம் இப்பதான் ராவணனுடைய ஹிருதயத்துல வந்திருக்கு. ஆஞ்சநேயர் ராவணனோட யுத்தம் பண்றதே ராவணன் அவ்வளவு வேகமா கீழே தள்ளினாரா ஆஞ்சநேயர். அங்க ராவணன் கீழே கிடக்கிறத பார்த்துட்டு ஆஞ்சநேயர் சொன்னாரா, என்னோட ஏதாவது என்கிட்ட இருக்கிற சக்தியை கொண்டு உன்னைன்னு நான் வதம் பண்ணலையே, என்னோட சக்தியை நினைச்சா எனக்கே ரொம்ப அவமானமா இருக்கு, போயும் போயும் உன்னை போய் என்னால வதம் பண்ண முடியலையே, உன்னை வெறுமை நான் தரைக்கு தள்ளி இருக்கேன் அவ்வளவுதான், இதுக்கே நீ ஆடி போயிருக்க, நியாயமா என்கிட்ட இருக்கிற சக்தியை வச்சுட்டு நான் உன்னை மொத்தமா வதம் பண்ணி முடிச்சிருக்கணும், ஆனா உன்னை போய் நான் வதம் பண்ணாம விட்டேன், எனக்கு நான் என்னை நினைச்சா சக்தியை நினைச்சா எனக்கே ரொம்ப அவமானமா இருக்குன்னுட்டு அந்த இடத்துல சொல்றாரா ராவணன்ட்ட. இது ஒரு நிகழ்வு. ஒரு தூதனா ஆஞ்சநேயர் தன்னுடைய கடமைய சரியா பண்ணினார். அப்ப ஆஞ்சநேயரால நமக்கு என்ன அனுகிரகம் கிடைக்கும் அவரை வழிபட்டான்னு கேட்டா, புத்திர் பலம் யசோதைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அஜாட்டியம் வாக்பட்டுத்துவம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். ஆஞ்சநேயரை வழிபடுறதன் மூலியமா ஒருவருக்கு தேவையான ஞானம், பலம், ஐஸ்வர்யம், பயமின்றி இந்த பூலகத்துல வாழறது, நல்ல உடல்நிலை, திருடமான எண்ணங்கள், நம்பிக்கை, ஊர்ஜிதமான ஒரு மனம், ஸ்திரமா இருக்கிற ஒரு மனம், சுருக்கமா சொல்லணும்னா இஷ்ட காமார்த்த சித்தியர்த்தே, என்னென்னலாம் ஒருவன் ஆஞ்சநேயரிடத்துல பிரார்த்திக்கின்றானோ அத்தனையுமே அவர் அனுகிரகம் பண்றார். அப்படி ஒருவேளை ஒருவன் ஞானம், பலம், பக்தி, பேர், புகழ், கைங்கரியம் இது எல்லாத்தையும் ஒரு உருவமா, இந்த எல்லாத்தினோடய ஒரு உருவமா ஒருவன் தோற்ற வச்சான் ஒரு வேளை அப்படின்னா அது ஆஞ்சநேயரை தவிர்த்து வேற உருவம் கிடையாது. அப்படிப்பட்டவர் ஆஞ்சநேயர். இப்படிப்பட்ட ஆஞ்சநேயர் எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருத்த மஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். அழகா இந்த இடத்துல சொல்றச்சே ஆஞ்சநேயர் எங்கெங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் சுந்தரகாண்ட பாரணம் நடக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் வால்மீகி ராமாயணம் பாரணம் நடக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் படிக்கிறாளோ அதை அனுபவிக்கிறாளோ எல்லா இடத்துலயும் ஆஞ்சநேயர் அந்த இடத்துல அமர்ந்திருப்பார். எங்கெங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் வால்மீகி ராமாயணம் படிக்கப்படுறதோ கேட்கப்படுறதோ, எங்கெல்லாம் பாராயணம் ஆட்டம் சுந்தரகாண்டத்தை பண்றாளோ அந்த இடத்துல எல்லாம் ஆஞ்சநேயர் அமர்ந்திருப்பார். ஏன்னா அவர் அசாத்திய சாதக சுவாமி நசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. அசாத்திய சாதக சுவாமின், அவருக்கு எதுவுமே அசாத்தியம் கிடையாது, எல்லாம் சாத்தியம். அதை நாம முன்னமே ஹனுமத் பஞ்சரத்னத்தை அனுபவிக்கிற தேவை நாம அதை தெரிஞ்சுட்டோம். வாங்க இப்ப மேற்கொண்டு நவரத்ன சுந்தரகாண்டத்துல முதல் ஸ்லோகம், முதல் ரத்னம் சுந்தரகாண்டத்துல மாணிக்கம் அப்படிங்கிற ரத்னம் தான். ஸ்லோகம் என்னங்கிறத பாருங்க. ததா ராவண நீதாயாக சீதாயாக சத்ருகர்ஷனஹ இயேஷ பதம் அன்வேஷ்டும் சரணாச்சரிதே பதி. சீதா பிராட்டிய ராவணன் அபகரிச்சுட்டு போன அப்புறமா ராமர் ஹனுமான் இடத்துல தூது போ சொன்னார். ராமர் ஆஞ்சநேயர் இடத்துல சென்ற சீதையை கண்டுபிடித்து வா அப்படின்னார். ராவணன் எங்க அவளை சிறைச்சாலை அடைச்சு வச்சிருக்கான்னு பார்த்தா அவளை ஜாக்கிரதையா மீட்டுண்டு வரணும், அவ எங்க இருக்காங்கிறத முதல்ல பார்த்துண்டு வா அப்படின்னார். ராமரிடத்துல வந்த ஆக்ஞைக்கு ஏற்ப ஆஞ்சநேயர் சீதா பிராட்டியை தேடிண்டு போனார். அப்ப அந்த கடல் கரைக்கு வந்தார். ஆனா அவருக்கு தெரியும் இந்த கடல் தாண்டறது வந்து அவ்வளவு சுலபமான காரியம் இல்லைன்னுட்டு. அந்த சமயம் தான் ஜாம்பவான் உள்ள நுழைஞ்சு, ஆஞ்சநேயர் நீங்க தான் சரியான ஆள் ராமரையும் சீதையும் சேர்த்து வைக்கிறதுக்கு, உங்களுக்கு இருக்கிற பலம் இங்க யாருக்குமே கிடையாது. ஜாம்பவான் தான் ஆஞ்சநேயரோட பலத்தை திருப்பி நினைவோட்டி ஆஞ்சநேயரை கடல் தாண்ட வச்சு சீதா பிராட்டியை போய் பார்த்து சூடாமணியை கொடுத்து ராமன் இப்படி சொன்னார், பயப்படாதீங்கோ, வந்து உங்களை கூட்டிட்டு போயிடுவார் சீக்கிரத்திலேன்னு அவளை தேத்தி திரும்பி வந்து ராமடத்துல கண்டேன் சீதை திருஷ்டா சீதான்னு ஆஞ்சநேயர் சொல்லணும்னா அதுக்கு ஜாம்பவான் ஒரு காரணமா இருந்திருக்கார்.
ஏன்னா ஜாம்பவான் இங்க ஆஞ்சநேயரை மோட்டிவேட் பண்ணலனா, அவருடைய சக்திகளை திருப்பி நினைவூட்டலன்னா ஆஞ்சநேயர் இந்த இடத்த விட்டு புறப்பட்டிருக்கவே மாட்டாரே. அதனால ஜாம்பவான் ஆஞ்சநேயருக்கு தன்னுடைய சக்திகளை நினைவூட்டினார். அதுக்கப்புறமா தான் ஆஞ்சநேயர் இங்கேருந்து புறப்பட்டு சீதையை பார்த்தார், சூடாமணி கொடுத்தார். சரித்திரம். இதுக்குள்ள இருக்கிற அந்தர்கதமான விஷயம் என்னன்னா, ஆஞ்சநேயருக்கு ஒற்றையாளா அவர் நின்னுண்டு எதிரில் இருக்கிறவன் அத்தனை பேருமே ஜெயிக்கிறதுக்கு உண்டான சக்தி அவரிடத்துல இருந்தது. ஆனா ராவணன் சீதா பிராட்டி அபகரிச்சுண்டு போனதுனால, அதுவும் ராவணன் எப்படி சீதா பிராட்டி அபகரிச்சுண்டு போனா, வானத்துல புஷ்பக விமானத்துல சீதா பிராட்டியை ஏத்திண்டுனா அவன் இலங்கைக்கு போனான். அதனால அதே பாதையை தான் நானும் கடைபிடிப்பேன்னாரா ஆஞ்சநேயர். அதே பாதையில போய் ராவணன் அழிக்கணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டார். ராவணன் வானத்துல பறந்துட்டு தானே சீதையை கூட்டிட்டு போனான் இலங்கைக்கு, அப்ப நானும் அதே வானத்துல பறந்துதான் லங்கையை சென்று சேருவேன். அதனால்தான் ஆஞ்சநேயர் எப்படி தாண்டறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருந்தாராம். ஆனா இதுக்கு அந்தர்கதமான அர்த்தத்தை நாம இந்த இடத்துல பார்த்தோம். கூடவே மேல சொன்ன மந்திரம் சுந்தரகாண்டத்தினுடைய முதல் மந்திரம். இந்த மந்திரம் காயத்ரி மந்திரத்துக்கு நிகரானது. மற்ற ஸ்லோகங்கள் சுந்தரகாண்டத்துல பார்க்கறதே இந்த ஸ்லோகம் தான் இருக்கிறதுலே ரொம்ப ஸ்பெஷலான ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் ராமாயணத்தினுடைய ஹிருதயம்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஸ்லோகம். இந்த உலகத்துக்கு ஒரு பெரிய அர்த்தத்தை கொடுக்க வந்த ஸ்லோகம். ஸ்ரீராமர் பரபிரம்ம ஸ்வரூபம், சீதா பிராட்டி ஜீவன். பரபிரம்மத்துக்கிட்டே இருந்து அந்த ஜீவாத்மா பிரிஞ்சிருக்கு. இந்த சின்ன ஜீவாத்மா பரபிரம்மத்தோட சேரணும்னு துடிக்கிறது. அப்பதான் நமக்கு ஆச்சாரியன் அப்படிங்கிற ஒருவர் நமக்கு தேவைப்படுறார். ஆண்டவன் அடையறதுக்கு ஒரே ஒரு சிறந்த மார்க்கம் ஒண்ணு இருக்கு. அது என்னன்னு கேட்டாக்க ஆச்சாரியன் மூலியமா எம்பெருமான் திருடிவாரத்தை அடையிறது. ஆஞ்சநேயர் இந்த இடத்துல ஆச்சாரியனா இருந்துட்டு சீதா பிராட்டி என்று அழைக்கக்கூடிய ஜீவாத்மாவை பரபிரம்மமான ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி இடத்துல சேர்த்து வைக்கிறார். அதனால மேல சொன்ன இந்த ஸ்லோகம் ஆஞ்சநேயனுடைய ஏற்றத்தை எடுத்து காண்பிக்கிறது. நவகிரகத்தோட தொடர்பு இருக்கா இந்த ஸ்லோகத்துக்கு? நவகிரகத்தோட சொல்றச்சே காயத்ரி மந்திரம் சூரியனை குறிக்கிறது. சூரிய பகவான் குருவா, ஆஞ்சநேயர் சிஷ்யரா. அதனாலேயே ஆஞ்சநேயரையே அவர் வானத்துல அனுப்பிச்சார் அப்படிங்கிறது நமக்கு இப்ப புரிய வரும். சூரிய பகவான் குருவா இருக்கார், ஆஞ்சநேயர் சிஷ்யரா இருக்கார், இவரோ வானத்துல பறந்துன இலங்கைக்கு போனார். அதுக்கு அதான் காரணமா. இன்னொரு காரணமும் அதுதான். ஒண்ணு, ராவணன் சீதைய அபகரிச்சுண்டு வானத்துலன்னா பறந்து போனான், அதனால நாமளும் வானத்துல பறந்து போய் தான் சீதையை மீட்கணும்னு தீர்மானம் பண்ணார். இன்னொன்னு, சூரிய பகவான் குருவா இருக்கார், சிஷ்யனா இருக்கார் ஆஞ்சநேயர். அதனால மற்றொரு காரணம் ஆஞ்சநேயர் அந்த இடத்துல வானத்துல பறந்து போனதுக்கு.
இதுதான் முதல் மந்திரம். சூரிய பகவானை குறிக்கிறது. சூரிய பகவானுக்குன்னு இருக்கிற ரத்னம்னு பார்த்தாக்கா மாணிக்கம் தான். அதனால இந்த ஸ்லோகத்தை பாரணம் பண்றதன் மூலியமா நாம ஸ்ரீராமச்சந்திரன், ஆஞ்சநேயர், சூரிய பகவான் இவ எல்லாருனுடைய பிரீத்திக்கும் நம்ம பாத்திரமாகலாம். இது பண்றதன் மூலியமா நம்மளுடைய வாழ்க்கையும் சூரிய நாட்டம் பிரகாசமா ஜொலிக்கும். அதுதான் இந்த ஸ்லோகத்துல எடுத்து காண்பிக்கிறா. இந்த ஸ்லோகம் என்னன்னு இன்னொரு தடவை பார்த்துடுவோம். ததோ ராவண நீதாயாக சீதாயாக சத்ருகர்ஷனஹ இயேஷ பதமன்வேஷ்டும் சாரணா சரிதே பதி. முதல் ஸ்லோகம் சுந்தரகாண்டத்துல இந்த மாணிக்கம் அப்படிங்கிற ரத்னத்தை குறிக்கிறது. அடுத்தது எந்த ரத்னம், அது எந்த ஸ்லோகம்ங்கிறத நாளைய தினம் நாம் அனுபவிப்போம். ஜெய் ஸ்ரீ ஆஞ்சநேயா, ஜெய் ஸ்ரீ.